வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று பதவி ஏற்றுக்கிட்டாரு. பாஜகவுடைய பல தலைவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நயினாருக்கு என்ன தெரியுமா சிக்கல்? அண்ணாமலை ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாரு. அண்ணாமலை பார்த்த வேலையில ஒரு 50% நயினார் பார்த்தாலே அது சக்சஸ் தான். பார்க்க முடியுமா? அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அண்ணாமலை கடந்த 3-4 வருஷம் ரத்தம் வியர்வையை சிந்தி அவர் வேலை பார்த்துருக்காரு. வெயிலில் அலைஞ்சு வீடு வீடாக தெரு தெருவாக அலைஞ்சு கட்சியை வளர்த்திருக்காரு. 2% 11-12 விழுக்காடுக்கு bjpயை உயர்த்தியிருக்காரு அண்ணாமலை. அவர் பார்த்த வேலையில 50% யாராவது பார்த்தாலே அதுவே சக்சஸ் தான். அது பார்க்க முடியுமா அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. பார்ப்போம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி அவருடைய ரூட் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா சொன்னதை செய்து காட்டிய அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். அதிமுகவோடு கூட்டணி பாஜக வச்சுச்சுன்னா என்னுடைய தலைவர் பொறுப்பை நான் ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. சும்மா பேச்சுக்கு சொல்றாரு. டெல்லி மேலிடம் தான் எடுக்கிற முடிவு. டெல்லி மேலிடம் என்ன முடிவு எடுத்தாலும் இவர் வாயை மூடிட்டு கேட்டுட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுகவினர்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சா? அண்ணாமலை சொன்ன மாதிரி அவருடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவர் விலகி இருக்காரு. வேற லெவல்ல. இதனாலதான் அண்ணாமலைக்கு தொண்டர்கள் அவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அன்காம்ப்ரமைஸ்டு லீடராக அண்ணாமலை இருக்காரு. திராவிட கட்சிகளோடு சமரசம் இணக்கம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. திமுக மாதிரி தான் அதிமுக. அதிமுகவோடு கூட்டணி வச்சு என்ன புதிய மாற்றத்தை தமிழக அரசியலில் கொண்டு வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து கேட்டுக்கிருக்காரு. அதுல உறுதியா இருக்கிறதுனால தான் தொண்டர்கள் அவர் பக்கம் இப்ப இருக்காங்க. இன்னைக்கு பாஜகவுடைய தொண்டர்கள்ல நீங்க 48 லட்சம் பேர் பாஜகவுக்கு தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க இந்த 2024. அதுல ஒரு 20 லட்சம் பேர் பாஜக உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த 20 லட்சம் பேர்ல அடிச்சு சொல்ல முடியும் 15 லட்சம் பேருக்கு மேல அண்ணாமலைக்கு தான் இப்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ணாமலை பக்கம் தான் நிற்பாங்க. இந்த தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை விலகுனதை டெஃபினட்டா அவங்களுக்கு ஒரு பெரிய சோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். இருந்தாலும் சொன்ன சொல்லுக்காக அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து விலகி இருக்காரு. வேற லெவல். இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக பதவி ஏற்ற பிறகு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது தொண்டர்களுக்கு கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வெந்த புண்ணுல கொஞ்சம் சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு செய்தி. ஆல்ரெடி சோகத்தில் இருக்காங்க, கொஞ்சம் ஹாப்பினஸ் வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளுக்கு மேல பாஜக வெல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் பேசியிருக்காரு. 40 தொகுதியில ஜெயிக்க போறாங்க அப்படின்னா எத்தனை தொகுதிகளில் போட்டியிடணும்? மினிமம் 50+ 50 தொகுதிகளுக்கு மேல தாமரை சின்னம் போட்டிட்டாதான் அதுல 40 தொகுதியாவது சக்சஸ் ரேட் வந்து காட்ட முடியும். அப்ப 50+ தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவோடு கூட்டணி அமைச்சு 50 தொகுதிகளுக்கு மேல போட்டிடுறது அப்படிங்கிறது டெஃபினட்டா சக்சஸ் தான். இந்த நிலைமைக்கு பாஜகவை கொண்டு வந்து நிறுத்தினது யாரு தெரியுமா? அதுவும் அண்ணாமலை தான். அண்ணாமலை 2024 அவருடைய சொல்படி தனித்து போட்டியிடாம இருந்திருந்தா, அதிமுகவோடு போட்டிட்டு இருந்தா 2024 ஒரு 5 தொகுதி கொடுத்திருப்பாங்க. bjp உடைய வளர்ச்சியை காமிச்சிருக்க முடியாது.
அண்ணாமலை தான் உள்ளாட்சி தேர்தலையும் தனித்து போட்டிட்டு ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. 2024லையும் மூன்றாவதாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சதுனால தான் bjp vote ஷேரை இன்னைக்கு உணர்த்தினதுனால தான் 50+ போட்டியிட வாய்ப்பு இருக்கு, அதில் 40 தொகுதியை நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு நயினார் பேசுறாருன்னா அதுக்கு முக்கியமான முதல் காரணம் அண்ணாமலை தான். ஸோ அண்ணாமலைக்கு பலர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. இந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை ரொம்ப மிக முக்கியமாக பார்க்கப்படுது. டெஃபினட்டா 234 தொகுதிகளில் பாதிக்கு பாதி பாதி அதிமுக போட்டியிடட்டும், மீதி 117 என்டிஏ பிரிச்சுக்கட்டும். இப்போதானே அதிமுக என்டிஏல வந்து சேர்ந்திருக்காங்க. அதிமுக வருவதற்கு முன்பாக என்டிஏ இருந்துச்சுல 2024 மக்களவை தேர்தலில், அதுல இருந்த கட்சிகள்லாம் அந்த பேலன்ஸ் 117 தொகுதிகளை பிரிச்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும், அப்படி பேசுங்க டீலிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பாஜகவுடைய மேலிடத்துக்கு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. 117 அப்படின்னு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் 100 தொகுதிகளை வந்து 2024 போட்டியிட்ட என்டிஏ பிரிச்சுக்கணும். அப்படி பிரிச்சாதான் பாஜக மினிமம் 50 தொகுதிகளில் போட்டியிட முடியும். அதிமுகவுக்கு 150 160 இப்படிலாம் கொடுத்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் சொல்றாங்க. வேற ஒன்றும் வேண்டாம், 2024 75 தொகுதிகளுக்கு மேல அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுனாங்க பாஜக. அந்த 75+ தொகுதிகள் எங்களுக்கு தான் வேணும். 2024 யார் யாரெல்லாம் அந்த தொகுதியில போட்டிட்டாங்களோ என்டிஏ சார்பாக அவங்களையே முன்னிறுத்தி தேர்தல் வேலைகளை பார்த்து இப்பவே அந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு வேட்பாளர்களை அறிவிச்சு எலெக்ஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி 40 தொகுதிகளுக்கு மேல பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. 40+ எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது கன்ஃபார்ம். பார்க்கலாம் பாஜகவுடைய வேகம் எவ்வளவு ஸ்பீடா போக போகுது இந்த விவகாரத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.